அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். அருள்மிகு கைலாசநாதர் மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமி திருக்கோயில் குரு பரிகார ஸ்தலம், கோவிந்தவாடி, காஞ்சிபுரம் மாவட்டம். குரு பெயர்ச்சி விழா அழைப்பிதழ். அன்புடையீர் வணக்கம். தெய்வ மணங்கமழும் செந்தமிழ்நாட்டில் கோவில்களின் நகரமாய் காஞ்சிபுரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் சூழ்ந்த கோவிந்தவாடி கிராமத்தில் அருள்மிகு கைலாசநாதர் மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமி திருக்கோயிலில் ஆதி குருவாக விளங்கும் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி சுவாமி தெற்கு முகம் நோக்கி தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டும் ஓர் ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கிறார். இவ்வாண்டும் குரோதி வருடம் சித்திரை திங்கள் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:19 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனை முன்னிட்டு காலை முதல் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவருள் பெறுமாறு அன்போடு கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.